நம்ம ராஜபாளையம் டவுனுக்குள்ளே வேட்டப்பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு எட்டு சென்ட் காலிமனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வேட்டப்பெருமாள் கோயிலேருந்து தொட்டியப்பட்டிக்கு செல்லும் சாலையில் ரெண்டாவது தெருவில் தாங்க இந்த வடக்கு பார்த்த மனை விற்பனைக்கு வந்திருக்கு. மெயின் தார் ரோட்டிலேருந்து கரெக்டாக ரெண்டாவது பிளாட்டு தாங்க. நம்ம இடத்துக்கு இருபது அடி பாதை அமைச்சு முந்தி போட்ட பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு சச்சமுக்கமான பிளாட்டு, வடக்கு பார்த்த மனை. ரோட்டடி வந்து ஐம்பத்தஞ்சுக்கு அறுபத்தஞ்சு அடி இருக்குங்க. இங்கே சென்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா எட்டு லட்சம் சொல்கிறாங்க. மேலும் நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த பிளாட்டு மொத்தமாக தாங்க எடுக்க முடியும், பிரித்து தர்ற மாதிரி ஐடியா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மேலும் இந்த இடத்தினுடைய முழு விவரம் தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது போக இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இடம் விற்கணும்னாலும் வாங்கணும்னாலும் Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். Thank you.